என்னக்கா எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன் ரூபி. உலகத்துல நடக்கிற இன்னைக்கு யுத்தம், கொலை, கொள்ளை, பாவம் பெருகிறத பார்த்தா மணவாளன் சீக்கிரம் வந்துடுவார் போல ரூபி. நேற்று கூட பைபிள் வாசிக்கும் போது மத்தேயு இருபத்தி நாலு நாற்பது நாற்பத்தொன்னுல இரண்டு பேர் வயல்ல வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க, ஒருத்தர் கைவிடப்பட்டாங்க. அதே போல இரண்டு பெண்கள் மாவரைத்து கொண்டிருக்கும் போது ஒரு பெண் ஏற்றுக்கொள்ளப்பட்டார், மற்றொரு பெண் கைவிடப்பட்டார். இதெல்லாம் வாசிக்கும் போது பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு ரூபி.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷமா இதை தான் சொல்றாங்க. அப்படியே மணவாளன் வந்துட்டாலும் வந்தாலும் என்னக்கா, லக்கு இருந்தா போக வேண்டியதான். இல்லை அப்படின்னா மணவாளன்ட்ட போனவங்க சொத்தை சந்தோஷமா அனுபவிக்க வேண்டியதான்.
என்ன இப்படி சொல்லிட்ட? மணவாளன் வர்றதுக்கு தானே நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம்.
ச்சே ச்சே, உங்க கூட பேசினா என் டைம் தான் வேஸ்ட் ஆகும். நான் வேற பியூட்டி பார்லர் போகணும். ச்சே.
சரி, நான் ஜெபம் பண்ண போறேன், பாப்போம்.
அக்கா, அக்கா, மாலதி அக்கா, மாலதி அக்கா, எவ்வளோ நேரம் கதவை தட்டிக்கிட்டு இருக்கோம், கேட்கலையா அக்கா?
யாரு கூப்பிட்டீங்களா நீங்க? எனக்கு சத்தமே கேட்கல, கொஞ்சம் சத்தமா கூப்பிட்டுருக்கலாம்ல.
அக்கா, நான் கூப்பிடுற சத்தம் பழையூருக்கே கேட்டிருக்கோம், உங்களுக்கு காது கேட்கலையாக்கும்?
நான் இவ்வளோ நேரம் ஆண்டவருடைய வசனத்தை வாசிச்சு தியானிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால உங்க சத்தம் எனக்கு கேட்கல. இனிமே சத்தமா கூப்பிடுங்க, ஓகேவா?
அக்கா, உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமாக்கா?
என்ன செய்தி?
அதான்க்கா, வடக்கு தெருல அந்த டீச்சருக்கும் அவங்க வீட்டு பக்கத்து ராசக்காக்கும் ஒரே சண்டையாக்கா. தெருவே அங்கதான் கூடி நின்று வேடிக்கை பார்க்குது. நீங்க என்னன்னா வீட்டுக்குள்ள இருந்து பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. வாரீங்களாக்கா, என்ன சண்டைன்னு போய் பார்ப்போம்.
எம்மாடி, நான் அடுத்த வீட்டு சண்டையை பார்க்கறதுக்கு வரணும், அப்படியா?
ஆமா ஆமா.
எம்மாடி, நான் வரலப்பா. என் வீட்டில் நடக்கிற சண்டையே என்னால் தீர்த்து வைக்க முடியல, அதில் வேற அடுத்த வீட்டு சண்டையை என்னை பார்க்க கூப்பிடுறீங்க, நான்லாம் வரலப்பா.
எதுக்குக்கா?
அக்கா, எனக்கெல்லாம் அடுத்த வீட்டு சண்டையை பார்த்தா மனசு ரொம்ப குளு குளுன்னு இருக்கும், தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா? அடுத்த வீட்டு சண்டையே குளு குளுன்னு இருக்குமாக்கும்.
ஆமாக்கா, நீங்களும் வந்து பாருங்க.
ஆண்டவருடைய வசனத்துல கிடைக்காத சந்தோஷமா அடுத்த வீட்டு சண்டையில கிடைக்குது உங்களுக்கு?
போங்கக்கா, எப்ப பாரு பைபிள் ஆண்டோடைய வசனம்னு கொஞ்சமாவது வெளியில வந்து பாருங்க, அடுத்த வீட்டு சண்டையை பாருங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் தெரியுமா?
அச்சோ, அப்படி சொல்லாதீங்க. நடக்கிற காரியத்தை பார்க்கப்ப நம்ம மணவாளன் வந்து சீக்கிரமா வரப்போறாரு. அதனால நம்ம இனிமே ஆண்டவருடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஓகேவா?
அடாச்சி, ஆண்டோடைய
ஆண்டவராது வர்றதாவது இந்த அக்காவுக்கு வேற வேலையே இல்லை. வாங்கக்கா நம்ம போவோம்.
போங்கக்கா போங்க.
இன்னைக்கு நம்ம ஐயா கொடுத்த செய்தி நமக்குன்னே கொடுத்த மாதிரி இருந்துச்சுல்லக்கா, அப்படிதானே?
ஆ, அப்படியா?
ஆமாம் ஆமாம், இங்கே எவ ஐயா கொடுத்த செய்தியை கவனிச்சுக்கிட்டு இருந்தா, நானே முன்னாடி உட்காந்துருக்க அக்காவோட ப்ளவுஸையும் பக்கத்தில் உட்காந்துருக்க அக்காவோட சாரியும் உள்ள பார்த்துக்கிட்டு இருந்தேன். எவ ஐயா கொடுத்த ச செய்தியை கவனிச்சுக்கிட்டு இருந்தா, சரி சரி எப்படியாச்சும் சொல்லி சமாளிப்போம். ஆமாம் டாமினி, ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த செய்தியில். அப்படியே நான் உருகி போயிட்டேன்னா பார்த்துக்கோமே.
நாம் இப்போ ஃப்ரீயாக தானே இருக்கோம். நம்ம பக்கத்தில் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ரெட்டியப்பட்டி கரசப்பட்டிக்கு கிராம ஊழியத்துக்கு போயிட்டு வருவோமா?
ஆமாக்கா, நானும் அப்படித்தான் நினைச்சேன். வாங்கக்கா, நம்ம எல்லாருமே போவோமா?
ஹலோ, ஓ நான் ஆர்டர் போட்ட சாரி வந்துருச்சா? ஆ அங்கேயே வெயிட் பண்ணுங்க, இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுதேன். ஆ ஓகே ஓகே. ஆ சர்ச்சுக்கு எதுக்க உள்ள அந்த தெருவில் தான், இந்த இப்போ வந்துடுறேன். ஆ okay okay, ah thank you. ஐயோ, இவங்க வேற ஊழியத்துக்கு கூப்பிடுறாங்க, இவங்களுக்கு வேற வேலை இல்லை, ஊழியத்துக்கு போவாங்க. நம்மளுக்கு அதுவா முக்கியம்? ஆர்டர் போட்ட சாரி வேற வந்திருக்கு. நம்மளுக்கு இப்போ சாரி முக்கியமா ஊழியம் முக்கியமா? சாரி தான் முக்கியம். ஊழியம் இன்னொரு நாள் போய் பார்த்துக்கிடுவோம். சரி சரி. ஏக்கா ஏக்கா நீங்கள் போய் ஊழியம் பார்த்துக்கிட்டு இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், சரியா?
சரிக்கா.
சரிக்கா சரிக்கா, நாங்கள் எல்லாருமே போகிறோம்க்கா.
சரி வாங்க நாம் போவோம்.
கண்கள் உன்னை தேடுதே, சரிக்காக ஏங்குதே, இன்னும் இன்னும் ஆர்டர் போட்டு வாங்க தோணுதே.
அக்கா, உங்களை உங்களை இயேசு நேசிக்கிறார்க்கா.
ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாங்க.
அக்கா, ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு ஏசப்பா சொல்றாரு. அக்கா, நீங்க ஏசப்பாட்ட வந்து பாருங்களேன், உங்களுக்கு பெரிய சமாதானம் கிடைக்கும்க்கா.
நீங்க எல்லாம் நீங்க எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கீங்க? ஏசு ஏசுன்னு சொல்லி என்ன மத மாற்றம் பண்ண வந்திருக்கீங்களா? இந்த ஊருக்குள்ள வந்தீங்க, இனிமேல் நடக்கிறதா வேற. போங்க அங்கிட்டு.
என்னக்கா ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வந்தா இப்படி எதிர்ப்பு வருது?
ஆமா ஆமா, நம்ம ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும் போது நமக்கு எதிர்ப்பு வரதான் செய்யும். நம்ம என்ன எதிர்ப்பு வந்தாலும் வைராக்கியமா நின்று ஆண்டவருக்காக நம்ம ஊழியம் செய்யணும்.
நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாய் இரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று வசனம் சொல்லுகிறது.
ம் சரிக்கா.
அது மட்டும் இல்லை, என் நிமித்தம் நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களாயில் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று மத்தேயு சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஊழியத்துக்கு போகும்போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள், தடைகள், போராட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனாலும் நம்ம இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நம்முடைய ஊழியத்தை செய்வோம். சரியா?
சரிக்கா, வாங்கக்கா.
சரிக்கா, வாங்க அடுத்த ஊர் போவோம்.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்க்கா. உங்களை பார்க்கவே முடியல.
ஆமாக்கா, கொஞ்சம் பிஸியா தான் இருக்கா இருக்கேன்.
சரி சரிக்கா. அந்த உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கும்போது ஆண்டோட வருகை ரொம்ப சமீபமா இருக்கிற மாதிரி தெரியலக்கா.
ஆமாக்கா.
ஆண்டோட வருகையில நம்ம மட்டும் போயிட்டா போதாது, நம்ம கூட இருக்கிற எல்லாரையுமே கூட்டிட்டு போகணும்க்கா. அக்கா, ஒரு ஆத்துமா கூட கெட்டு போது அவருடைய சித்தமே கிடையாது. மணவாளன் வருகையிலையும் கூட ஒருத்தர் கூட கைவிடப்பட்டு போயிடவே கூடாதுக்கா. அக்கா, அன்னைக்கு நம்ம அதுக்காக ஜெபம் பண்ணுவோம், வரீங்களா?
என்ன ஜெபமா? அதுக்கு தான் நம்ம சர்ச்சில் கூடி கூடி ஜெபம் நிறைய பேர் இருக்காங்கல்ல. செவ்வாய் புதன் சனின்னு கூடி கூடி ஜெபம் பண்ணுறாங்க. இதில் நம்ம ஐயா வேற தனித்தனியாக வார வாரம் குழு அமைச்சு விட்ருக்காங்க. அதில் வேற சேர்ந்து ஜெபம் பண்ணுறாங்க. இதில் நம்ம வேற சேர்ந்து ஜெபம் பண்ணவாக்கா? இக்கா நான்லாம் வரல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குக்கா, நான் போய் தூங்க போகிறேன். நீங்கள் வேணால் ஜெபம் பண்ணுறீங்களாக்கா?
சரிக்கா சரி, நான் மட்டும் போய் ஜெபம் பண்ணுறேன்.
சரிக்கா, பார்ப்போங்க்கா.
மணவாளன் வேற வரப்போறாருன்னு சொல்றாங்க. நம்ம மீஷோல ஆர்டர் பண்ண காஸ்ட்லியான சேரையை விடுத்தி ஆயத்தமாக வந்திருக்கோம். நம் இந்த ஆயத்தத்தை பார்த்து மணவாளன் நம்மளை அப்படியே கூட்டிட்டு போயிடுவாரு. ஏய் ரூபி, நீ என்ன எனக்கு முன்னாடியே வந்திருக்க?
மணவாளன் வர போறாருல, அதான் சீக்கிரமே வந்துட்டேன்.
அப்படியாங்கோ, உன்னோட சேரி என் சேரியை விட அழகா இருக்கு. நீ எங்க எடுத்த?
அழகா இருக்கா? சென்னை போத்தீஸ்ல எடுத்ததுக்கா.
அப்படியாங்கோ, வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடுவோம், சரியா?
Okay okay.
இப்ப ஸ்டேட்டஸ் போடுறேன் பாரு.
ஆமாக்கா, எப்பவும் ஸ்டேட்டஸு வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்னு இருப்பீங்க. மணவாளன் வந்து நம்மளெல்லாம் கூட்டிட்டு போயிட்டா அங்க என்னக்கா செய்வீங்க? அங்க நெட்டே கிடைக்காதுல்ல.
யார் சொன்னாங்க நெட்டு கிடைக்காதுன்னு? அங்கதான் ஹை ஸ்பீட்ல நெட்டு கிடைக்கும். நம்ம ஆண்டவரே உலகத்துல உள்ள எல்லா நிகழ்ச்சியையும் நெட்வொர்க் மூலமா தான் அங்க பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அப்படியாக்கா?
ஆமா. இன்னொன்னு உனக்கு தெரியுமா? இங்கே தான் நம்ம இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க ரீசார்ஜ் பண்ணணும். அந் இந்த கவலை இனி அங்கே இல்லை. அங்கே பரலோகத்தில் எல்லாமே ஃப்ரீ தானே, ரீசார்ஜும் பண்ண தேவையில்லை, அதுவுமே ஃப்ரீ தானே, பார்த்துக்கோமே.
அப்படின்னா உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தான்.
சரி சரி, பொறாமப்படாத, வா போவோம்.
அக்கா, மணவாளன் வர்றதுக்குள்ள ஒரு வேத பகுதி எடுத்து வாசிக்கலாமாக்கா?
ஆ, வாசிப்போம்.
மார்க் பதிமூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாசிப்போம்க்கா.
அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
அக்கா, நம்ம வாசித்த மாதிரி நினையாத நேரத்துல மணவாளன் வந்துடுவாராக்கா?
ஆமா, மணவாளன் சீக்கிரம் வந்துருவாருன்னு சொல்லி தான் பைபிள்ல இருக்கு.
அக்கா, மணவாளன் வருகையில நான்லாம் போவேனான்னு பயமாவே இருக்குக்கா.
சுச்சோ, இப்படிலாம் நீங்கள் விசு அவிசுவாசமாக பேசவே கூடாது. நம்ம இப்படி அவிசுவாசமாக பேசுவோம்னு சொல்லி தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு தெரியுமா? நீ உனக்கு இருக்கிற கொஞ்சம் பலன்லையும் நீ என்னை மறுதலியாம எனக்காக பட்ட பிரயாசத்தை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அதனால நம்ம எப்பயுமே விசுவாசமாக பேசுவோம், ஓகேவா?
சரிக்கா.
ஸ்டெல்லாக்கா, ஸ்டெல்லாக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன கலனுக்கா? என்னக்கா விஷயம்?
இந்த இருக்காங்களே, இவங்கெல்லாம் ஊழியத்துக்கு போன இடத்துல அடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா, சரி சரி.
கேவலம், இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா?
ஐயோ, இவங்களுக்கு நடக்கவே முடியாதான். இதுல நான் ஊழியத்துக்கு போனாங்களா, அடி வேற வாங்கிட்டாங்களா, இதெல்லாம் இவங்களுக்கு தேவைதான்க்கா.
அத கேளுங்க, தேவையா இதெல்லாம்?
அக்கா அது மட்டும் இல்லக்கா, போன வாரம் நம்ம ஐயா கொடுத்த செய்தி அந்த உட்காந்துருக்காங்க பாருங்க, அந்த அக்காக்கு தான். அதுக்கு முந்தின வாரம் நம்ம மோகன்தாஸ் ஐயா கொடுத்தது செய்தி இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க, இந்த அக்காக்கு தான்.
அப்படியா? ஓ சரி சரி.
எத்தனை செய்தி கேட்டாலும் திருந்தவே மாட்டாங்கக்கா.
ஆமா ஆமா.
நான்லாம் ஒம்பது மணி ஆராதனைக்கு ஒம்போதரைக்கெல்லாம் வந்துருவேன்.
அக்கா, உங்க பின்னாடியே நான் பத்து மணிக்கெல்லாம் வந்துருவேன் தெரியுமா?
என்னக்கா? அப்படியாக்கா?
ஆமாக்கா.
என்னையத்தான் மணவாளர் மொத ஆளா கூட்டு போவாரு.
அக்கா, நான் உங்க பின்னாடியே வந்துருவேன்க்கா.
சரி சரி, யார் மொத போவான்னு பார்ப்போம், வாங்க வாங்க.
சரிக்கா, நம்ம தான் முதல்ல போவோம்.
மணவாளன் வராருன்னா போதுமே, ஆளுக்கு முன்னாடி கிளம்பிடுவாங்க. பத்தாயிரம் ரூபாய் சேலையாம். ரொம்ப தான் வெளியில மேக்கப்பு பரிசுத்தம், ஆனா உள்ள ஃபுல்லா அசுத்தம். இந்தா இருக்காங்களே இவங்க, ஜபம் பண்ணி ஊழியம் செஞ்சா மணவாளன் கூட்டிட்டு போயிடுவார் நினைப்பு. என்ன நடிப்பு நடிக்காங்க. உங்க பருப்பெல்லாம் அங்க வேகாதுமா. இந்த சர்ச்சே இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு காரணமே நான் தான். நான் பண்ண ஜபம், நான் பண்ண உபவாசம் தான் காரணம். இதுக்காகவே மணவாளன் என்னை கண்டிப்பா கூட்டிட்டு போயிடுவாரு. ஒருவேளை விட்டுட்டு போயிடுவாரோ? அதை எப்படி விடுவாரு? நான் என்ன இவங்கள மாதிரி குறை பேசிக்கிட்டா இருக்கேன்? அதெல்லாம் விட மாட்டாரு. கண்டிப்பா என்னை தான் கூட்டிட்டு போவாரு.
அக்கா அக்கா, எக்கால சத்தம் கேக்குது, எக்கால சத்தம் கேக்குது, மணவாளன் வந்துட்டு ஒரு எந்திரிக்க எந்திரிங்க.
ஏக்கா, அது எக்கால சத்தம் இல்லக்கா, அந்த அக்கா கொரட்டை சத்தம்.
ஆ ஆ
எக்கால சத்தத்துக்கும் கொரட்டை சத்தத்துக்குமா உங்களுக்கு வித்தியாசம் தெரியல? போய் உட்காருங்கக்கா. ச்சே.
இல்ல இல்ல, நீங்க எல்லாம் விழிப்பா இருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
எல்லாரும் விளக்கு ஆயத்தமா வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கோம்க்கா.
எண்ணெயெல்லாம் எக்ஸ்ட்ராவா வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கோம்க்கா.
மணவாளன் வரும்போது நாம வெறுமையா இருக்கக்கூடாது, எல்லாம் ஆயத்தமா இருக்கணும். சரியா?
சரிக்கா. எக்கால சத்தம் கேக்கு, எக்கால சத்தம் கேக்கு, மணவாளன் வந்துட்டார், நாம எதிர்கொண்டு போவோம்.
ஏய், எக்கால சத்தம் கேக்கு, எல்லா சத்தம் கேக்கு, எல்லாரும் ஆயத்தமாகுங்க, விளக்க கொளுத்துங்க.
ஐயோ, ஏன் விளக்கு எரியலையே?
அக்கா என் விளக்கும் எரியலக்கா.
ஏக்கா ஏன் விளக்கும் எரியலக்கா.
என் விளக்கு எரியலக்கா.
என்ன இருந்தாதானக்கா எரியும், என்ன இல்லக்கா.
ஐயோ, நம்ம இப்ப என்ன செய்ய? என்ன இல்லைன்னா இப்ப என்ன? ஏன் செல்லு இருக்குல்ல, இதுல உள்ள டார்ச்சு ரொம்ப பிரகாசமா எரியும். இந்த இப்ப ஆன் பண்றேன். ஐயோ, செல்லுல சார்ஜ் இல்லையே, இப்ப என்ன செய்ய?
அக்கா அவங்க விளக்க பாருங்கக்கா, எவ்வளோ பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் வேணா அவங்ககிட்ட போய் கொஞ்சம் எண்ணெய் வாங்கிட்டு வரட்டுமாக்கா?
ஆமா, ஏன் போய் வாங்கிட்டு வா ஜெனி.
அக்கா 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 கொஞ்சம் எண்ணெய் இருந்தா எங்களுக்கு குடுக்கீங்களாக்கா?
என்ன ஜெனி? எங்க இனிய உங்களுக்கு கொடுத்துட்டா எனக்கும் பத்தாது உங்களுக்கும் பத்தாது. மணவாளன் வேற வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா ஓடி போய் கடையில வாங்கிட்டு வாங்க.
சீச்சி, இந்த வெள்ளையும் சொல்லியமா இருக்கவங்களே இப்படித்தான். மணவாள வந்தா இவங்களை விட்டுட்டு தான் போவாரு.
ஜெனி, அவங்க என்ன தர என்ன தராட்டா என்ன, நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மளை கைவி கைவிட மாட்டார் ஜெனி.
ஆமாக்கா, ஜெபம் பண்ணுவோம்க்கா.
ஜோமனுங்கக்கா.
வாங்க.
விளக்கு எரிவதாக,
இயேசுவின் நாமத்தினாலே விளக்கு எரிவதாக.
வானத்திலிருந்து எண்ணெயை ஊற்றுவீராக.
ஜார்ஜை அனுப்புவீராக இயேசுவின் நாமத்திலே.
ஊற்றுங்கப்பா விளக்க, ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க, கொளுத்துங்கப்பா, ஊற்றுங்கப்பா என்னைய ஊற்றுங்கப்பா, கொளுத்துங்கப்பா விளக்க, கொளுத்துங்கப்பா.
கொளுத்துங்கப்பா விளக்க, கொளுத்துங்கப்பா.
ஐயோ அக்கா, ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்கல போலக்கா.
ஐயோ, இப்ப என்ன செய்ய? ஏசப்பா கேட்கலன்னா என்ன, நம்மளுக்கு தான் அமேசான் இருக்கே. இந்த இப்ப அமேசான்ல ஆர்டர் பண்ணி உடனே என்னைய வர வைப்போம்.
ஆமா, நீங்க அமேசான்ல ஆர்டர் போட்டு எண்ணெயை வர வைக்கக்குள்ளையும் மணவாளன் வந்துட்டே போயிடுவாரு. அதுக்கு நம்ம கடையில போயே வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க, எல்லாம் கடைக்கு போகலாம்.
சரி வாங்கக்கா போகலாம்.
இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. தூக்கத்தை பாரு. எந்திரிங்கக்கா, எந்திரிங்கக்கா.
என் பிரியனே, என் உத்தமியே, என் புறாவே, வா. உண்மையும் உத்தமமுமாயிருந்தவர்களே, புத்தியுள்ள கன்னிகைகளே, வாருங்கள், என்னுடன் வந்து என் கல்யாண விருந்துக்குள் பிரவேசியுங்கள்.
ஸ்டெல்லாக்கா, இங்க என்ன யாரையுமே காணோம், எல்லாரும் எங்க போயிட்டாங்க?
என்னக்கா அவங்களும் நம்மள மாதிரி கடைக்கு என்ன வாங்க போயிருப்பாங்கக்கா.
ஓ சரி சரி சரி.
அட பாவமே, அங்க பாருங்க, கதவு பூட்டி இருக்கு. அவங்க என்ன வாங்க போகல, மணவாளன் வந்து அவங்கள எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டாரு, நம்மள மட்டும் விட்டுட்டு போயிட்டாரு.
ஓ
ஐயோ, மணவாளன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரா?
ஐயோ ஏசப்பா, நான் உங்க பிள்ளை வந்திருக்கிறேன் ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, ஒரே ஒரு தடவை நான் பார்த்துட்டு போயிடுறேன். ப்ளீஸ் ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா.
என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
உங்களை பார்க்கறதுக்கு தான் எவ்வளோ அழகா மேக்கப்லாம் போட்டு வந்திருக்கிறேன். ப்ளீஸ் ஏசப்பா, ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன் ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா.
நீ வெளிப்புறமான அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாய். ஆனால் நான் விரும்புகிற உள்ளார்ந்த அழகு உன்னிடத்தில் இல்லையே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஐயோ, இப்படி மேக்கப் மேக்கப்னு சுத்தி மணவாளன் வர்றப்ப இப்படி கைவிடப்பட்டு போயிட்டேனே. ஐயோ
இயேசுவே, நான் தான் உங்க பரிசுத்த மேரி வந்திருக்கேன் இயேசுவே. ப்ளீஸ் இயேசுவே, கதவை திறங்க இயேசுவே. ஒரு தடவையாவது நான் உங்களை பார்த்துட்டு போயிடுறேன் இயேசுவே.
பரிசுத்த மேரி, உன் பெயரில் உள்ள பரிசுத்தம் உன் வாழ்க்கையில் இல்லையே. ரட்சிப்பு, பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தை, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், வரங்கள் எல்லாவற்றையும் அலட்சியம் பண்ணி பரியாசம் பண்ணினாயே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
இப்படி ஆண்டவரையும் ஆண்டவருடைய ஆராதனையும் அசட்டு பண்ணி அசட்டு பண்ணி ஆண்டவருடைய வருகையில கைவிடப்பட்டு போயிட்டேனே. ஐயோ ஐயோ
ஏசப்பா, இப்படி தூங்குனதுனால நித்திய வாழ்க்கையை நான் இழந்து நிக்கிறேனே ஏசப்பா.
சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது. நீ அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பாய் இருந்தாய். என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஏசப்பா, நான் தூக்கத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை கூட நான் உங்களுக்கு கொடுக்கலையே ஏசப்பா. என்னைய மாதிரி இப்படிப்பட்ட கைவிடப்பட்ட நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாது ஏசப்பா.
இசப்பா, என்னை தெரியுதாப்பா?
உன்னை அறியேன், என்னை விட்டு அகன்று போ.
இசப்பா, நான் தான் உங்க உத்தமி வந்திருக்கேன் இசப்பா. சர்ச்சில் எவ்வளவோ வேலை பார்த்துருக்கேன் இசப்பா, ஜெபம்லாம் பண்ணியிருக்கேன், காணிக்கையெல்லாம் கொடுத்துருக்கேன் இசப்பா. ஆனா என்னைய தெரியலேன்னு சொல்லிட்டீங்களே இசப்பா, என்னை அறியேன்னு சொல்லிட்டீங்களே இசப்பா.
நீ செய்த அனைத்தும் உன் பெருமைக்காகவும் உன் பெயர் பிரஸ்தாபத்துக்காக மட்டுமே செய்தாய். என் நாம மகிமைக்கேற்ற ஏதுவாக எதையுமே செய்யவில்லையே. என்னை விட்டு அகன்று போ, நான் உன்னை அறியேன்.
ஐயோ, இப்படி புத்தி இல்லாம இருந்துட்டேனே. தன்னை பெருமையா பேசி பேசி மற்றவர்களை குறையா சொல்லி சொல்லி என்னுடைய நித்திய வாழ்வையே இழந்துட்டேனே. மனோடைய வருகையில இப்படி கைவிடப்பட்டு போயிட்டேனே. ஐயோ ஐயோ.
ஆண்டவரே, உம்முடைய வருகைக்காக தானப்பா நான் இவ்வளோ விலை உயர்ந்த ஆடையெல்லாம் உடுத்தி ஆயத்தமா வந்தேன். என்னையுமாப்பா நீங்க கைவிட்டுட்டீங்க?
நீ விலையுயர்ந்த வஸ்திரத்தை விரும்பினாய், ஆனால் ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் வஸ்திரத்தையும் இழந்து போனாயே. நான் உன்னை அறியேன், என்னை விட்டு அகன்று போ.
ஐயோ, இப்படி உலக பிரகாரமான பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் இழந்து இப்படி கைவிடப்பட்டுட்டேனே. ஐயோ, புத்தி இல்லாம நடந்துட்டேனே.
ஐயோ, தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்படி புத்தி இல்லாம நடந்துக்கிட்டோமே.
இப்படி நிர்விசாரமா இருந்து கைவிடப்பட்டு போயிட்டோமே மணவாளன் வருகையில. ஐயோ,
ஆண்டோட வருகையில இப்படி கைவிடப்பட்ட நிலைமையில நிக்கிறோமே.
மணவாளன் நம்மளெல்லாம் கைவிட்டுட்டாரே.
ஐயோ, இப்படி கைவிடப்பட்டுட்டோமே.
ஐயோ ஐயோ.
மனம் திரும்புங்கள், இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இந்த நாடகத்தில் பார்த்தது போல் நம்முடைய வாழ்க்கை புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல் இருக்கிறோமா, அல்லது புத்தியற்ற ஐந்து கன்னிகைகளைப் போல் நாம் வாழ்கிறோமா? லூக்கா இருபத்தி ஒன்னு முப்பத்தி நாலில், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று இயேசு சொல்கிறார். மேலும் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றும் இயேசு சொல்லியிருக்கிறார். ரெண்டு பேதுரு மூன்று பதினாலிலே வாசிக்கிற வண்ணமாக நமது ஆவி, ஆத்துமா, சரீரம் இம்மூன்றும் தேவனுக்கு முன்பாக கறையற்றதும் பிழையற்றதுமாய் இருந்தால் நாமும் அவரது வருகையை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளலாம். நாம் வாழ்கின்ற காலம் கடைசி காலம். ஆகவே புத்தி இல்லாத கன்னிகைகளைப் போல ஆயத்தமில்லாமல் எச்சரிப்பை அலட்சியம் பண்ணி அஜாக்கிரதையாக வாழ்ந்தால் நித்திய அழிவாகிய தண்டனை கிடைக்கும் என்பதை மறந்து போக வேண்டாம். நினையாத நேரத்தில் மணவாளன் இயேசு வர இருப்பதால் விழிப்புள்ளவர்களாக புத்தியுள்ள கன்னிகைகளாக அவருடைய சந்நிதியில் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். நன்றி.